ஒரு இனம் மற்றொரு இனத்தோடு பெற்றிருக்கும் தொடர்பினை கணிதவியல் முறையில் கூறுவது விகிதம். நடப்பு விகிதம் காட்டுவது குறுகிய கால கடன் தீர்க்கும் திறன். சரக்கிருப்பு மற்றும் முன்கூட்டி செலுத்திய செலவுகள் நீங்கலாக உள்ள நடப்பு சொத்துகள் அழைக்கப்படுவது விரைவு சொத்துகள். புற அக பொறுப்புகள் அளவிடுவது நீண்டகால கடன் தீர்க்கும் திறன். பட்டியல் 1ஐ பட்டியல் 2உடன் பொருத்தி கொடுக்கப்பட்டுள்ள குறியீட்டை பயன்படுத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். பட்டியல் 1 1 நடப்பு விகிதம், 2 நிகர லாப விகிதம், 3 புற அக பொறுப்புகள் விகிதம், 4 சரக்கிருப்பு சுழற்சி விகிதம். பட்டியல் 2 1 நீர்மைத்தன்மை, 2 செயல்திறன், 3 நீண்டகால கடன் தீர்க்கும் திறன், 4 லாபத்தன்மை. 1, 4, 3, 2. ஒரு நிறுமத்தின் நீர்மைத்தன்மையை சோதிக்க கீழ்கண்ட எந்த விகிதங்கள் பயன்படுகிறது? 1 விரைவு விகிதம், 2 நிகர லாப விகிதம், 3 புற அக பொறுப்புகள் விகிதம், 4 நடப்பு விகிதம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீட்டை பயன்படுத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். 1 மற்றும் 4. பங்குதாரர் நிதிக்கும் மொத்த சொத்துகளுக்கும் உள்ள விகிதாச்சாரம் உரிமையாளர் விகிதம். பின்வருவனவற்றில் சரியாக பொருந்தாதது எது? நிலை சொத்துகள் சுழற்சி விகிதம் சதவீதம். நடப்பு பொறுப்பு ரூபாய் 40,000, நடப்பு சொத்து ரூபாய் 1,00,000, சரக்கிருப்பு ரூபாய் 20,000 எனில் விரைவு விகிதம் 2:1. விற்பனை மூலம் பெற்ற வருவாய்க்கான அடக்க விலை ரூபாய் 3 லட்சம். அவ்வாண்டின் தொடக்க சரக்கிருப்பு ரூபாய் 60,000. அவ்வாண்டின் இறுதி சரக்கிருப்பு ரூபாய் 40,000 எனில் சரக்கிருப்பு சுழற்சி விகிதம் 6 மடங்கு.